ப்ளீடிங் வந்து அவ்வளவு நேரம் வந்து இருக்கு. தையல் தையல் சரியா போடாம என்ன படிச்சாங்க?
யாருக்குமே அந்த மாதிரி வந்தது இல்ல. எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? போனோம்னா
அவங்க இங்க வரணும்.
நைட் டியூட்டி நர்ஸ் ரெண்டு பேரு எல்லாரும் வர சொல்லுங்க.
தனியா தானே நிக்கிறாங்க.
அழைச்சிங்கன்னா தான் உயிர் போனது.
போட்ட தையல பிரிச்சாங்க அவங்க. டாக்டர் அம்மாவு சேமலா அம்மாவு
நிறைய அசிங்கமா பேசுறாங்க. போற லேடிஸ்ல கர்ப்பிணி பெண்களெல்லாம் நிறைய அசிங்கமா பேசுறாங்க.
தையல் ஒழுங்கா போட தெரியாம என்ன படிச்சாங்க, அந்த டாக்டரால தான் உயிர் போச்சு என்று நடுரோட்டில் கொந்தளிக்கும் உறவினர்கள். பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்ட இளம்பெண் முறையான சிகிச்சை அளிக்காததால் உயிரிழந்தாரா? திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த எல் மாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் விஜய் துர்காதேவி தம்பதியர். கர்ப்பிணியான துர்காதேவி கடந்த பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்த துர்காதேவிக்கு இரத்தப்போக்கு அதிகமானதால் அவரை மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையிலும் இரத்தப்போக்கு குறையாததால் சேலம் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி துர்காதேவி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்த விஜய் மற்றும் துர்காதேவியின் உறவினர்கள் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காததாலேயே இளம்பெண் உயிரிழப்புக்கு காரணம், சம்பந்தப்பட்ட மகப்பேறு மருத்துவர் ஷியாமாலா மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த திருப்பத்தூர் மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் கண்ணகி மற்றும் ஆம்பூர் டிஎஸ்பி அறிவழகன் ஆகியோர் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது துர்காதேவியின் உறவினர்கள் மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் மற்றும் மருத்துவர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின்னர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சரி, இப்ப ஒரு நார்மல் டெலிவரி ஒருத்தருக்கு வேண்டுமா இல்ல சர்ஜரி வேண்டுமா அந்த குழந்தையோட கிரிட்டிக்கலை வச்சு கண்டுபிடிப்போம். இப்ப குழந்தை பிறந்த குழந்தைக்கு இருந்தாலும் பரவாயில்ல சார், நிறைய இப்ப குழந்தைக்கு ப்ராப்ளம் வரதான் செய்யுது. அந்த லேடி என்ன பண்ணாங்க? ப்ளீடிங் வந்து அவ்வளவு நேரம் வந்து இருக்கு. தையல் தையல் சரியா போடாம என்ன படிச்சாங்க?
யாருக்குமே அந்த மாதிரி வந்தது இல்ல. எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? போனோம்னா அடுத்த செகண்டே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கர்ப்பப்பை எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், என்ன
சார் மூணு வாட்டி தையலை பிரிச்சு போட்டுட்டாங்க சார்.
தையல் ஒழுங்கா போட தெரியாம என்ன படிச்சாங்க அவங்க?
இல்ல இல்ல
பிராக்டிகல் பிராக்டிகல் பண்ணாங்கல்ல.
போட்ட தையில பிரிச்சாங்க அவங்க. டாக்டர் அம்மாவை சேமலா அம்மாவை பிரிச்சுட்டு திரும்ப ஊசிங்க பக்கம் பக்கமாக ரெண்டு பக்கம் போட்டு அது தையல் போட்டு நாங்கள் வந்து அடுக்குமாரிக்கு அந்த வேனை முடுக்கிடு வாபீஸ் பண்ணு, நாங்கள் திருப்பத்தூருக்கு அனுப்புகிறோம், திருப்பத்தூரில் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஒரு நிமிஷம் சார், நாங்க அடுக்கும்பாருக்கு கேட்டோம். இல்ல இதுல நான் வரேன்.
இருங்க, நான் அவங்க இருந்தாங்க.
அடுக்கும்பாருக்கு நாங்க கேட்டோம் திரும்ப எங்களுக்கு திருப்பூருக்கெல்லாம் வேணாம், எங்களுக்கு அடுக்கும்பாருக்கே கொடுங்க, அடுக்கும்பாருக்கு எங்களுக்கு கொடுத்துடுங்கன்றோம். நாங்க அடுக்கும்பாருக்கு எங்களுக்கு கொடுத்துடுங்க, நாங்க அங்கெல்லாம் நாங்க போகலன்னா நான் நீ டாக்டரா நான் டாக்டரா நாங்க சொல்ற மாதிரி கேளுங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க பேசாதீங்க, நாங்க எங்க எழுதி கொடுக்குறோமோ நீங்க அங்க போங்கன்ட்டாங்க.
எங்க குழந்தைய எங்க திருப்பி கொடுங்க,
எட்டு படம் சார், நாலு வேஸ்ட் பிளட் அப்படியே போயினுக்குது சார்.
குழந்தைய திருப்பி கொடுங்க. அந்த மேடமே இதுக்கு மேல பேசக்கூடாது.
குழந்தையும் அழுவல, குழந்தை நுரலேருந்து வாயில வருது. எப்படி சார்?
நல்லா அந்த குழந்தை எப்படி விஸ்கு வரும்?
அங்க போங்க இங்க போங்க சுத்தி தான் வைக்கிறாங்க.
நல்லா அந்த குழந்தைக்கு விஸ்கு எப்படி வரும்?
லாஸ்ட்ல இந்த போட்டோ மாட்டி வச்சுட்டாங்க.
பொண்ணு பொண்ணு
பொண்ணுப்பா, பொண்ணும் அழுவல, தண்ணி குடிச்சிச்சு.
சார், இது மட்டும் இல்ல சார், இது மட்டும் இல்ல, நிறைய அசிங்கமா பேசுறாங்க.
அதுதான் இந்த ஊர்ல நிறைய நடக்குது சார்.
போற லேடிஸ்ங்கள கர்ப்பிணி பெண்களெல்லாம் நிறைய அசிங்கமா பேசுறாங்க.
இவங்க எல்லாம் புருஷன் கூட இல்லாத வந்தாங்க.
ஏன்டி குழந்தை பெத்துக்கணும்?
புருஷன் கூட இல்லாத குழந்தை பெத்துக்க முடியுமா?
ஏங்க இவங்க சொல்லியாங்க குழந்தை பெத்துக்குவாங்க?
இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்களா?
இவங்க எல்லாம் யார் சொல்றதுக்கு சொல்லுங்க.
இவங்கெல்லாம் ஒரு உலகத்துக்கு ஒரு குழந்தை கூட்டின்னு வர மாட்டாங்களா? இவங்களும் புருஷன் கூட இருக்க மாட்டாங்களா?
நேத்து நைட்டு ஒன்பது
நேத்து நைட்டு
நேத்து நைட்டு
மணிக்கு.
சேலத்துக்கு போய் நேத்து நைட்டு
இவங்களுக்கு இதுக்கு மேல புருஷன் தேவையா? இதுக்கு மேல குழந்தை
திருப்பத்தூருக்கு போனோம்.
சார், இவங்க ஒரு
வேணான்ட்டு எல்லாரும் குழந்தை அழிக்கிறாங்களா?
அங்க மூணு மணி நேரம்.
டாக்டர் தானே.
இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.